Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆடிப்பூரம். ஆடி மாதம் வந்தாலே ஃபுல் விசேஷம் தாங்க. ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி இறுதி, இந்த மாதிரி ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி எல்லாமே விசேஷம். ஸோ இதில் முக்கியமான எதுன்னா ஆடி பூரம் தாங்க. ஸோ பூரத்துக்கு எல்லாரும் என்னடா தாம்பலத்தை தூக்கிட்டு எங்கே போகிறாங்கன்னு பார்க்கிங்களா? வேற நின்றுங்க, அம்மனுக்கு சீமந்தம் பண்ணுறது ஃபங்க்ஷன் தான். ஸோ நம்ம வீட்டில் ஒரு சீமந்த ஃபங்க்ஷன்னாலே அவ்வளோ கிராண்டாக கொண்டாடுவோம். இது அம்மனுக்கே சீமந்த ஃபங்க்ஷனுங்கும் போது எல்லாரும் அவங்க அவங்க தட்டில் என்னென்னா வளையல், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு, என்னென்ன அம்மனுக்கு பிடிக்குமோ நம்ம பெண்கள் வந்து சுமங்கலி பெண்கள் வந்து இதெல்லாம் கொடுக்குறது ரொம்ப விசேஷமாங்க. ஸோ அதனால் நாங்கள் போகும்போது எல்லோரும் அந்த பிரகாரத்தை சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் சிவன் கோயிலுக்கு தான் போனோம். நல்லா இது கூட்டம் கம்மியாக இருந்தது, பரவாயில்ல, ஒரு இருபத்தஞ்சி பேர்கிட்ட இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு சிவன் கோயிலில் ஆரம்பித்து சிவன், முருகன், அம்மன் மூணு கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் வரிசையில் நின்று புளியோதரை புளியோதரை பாதுஷா, அதுக்கப்புறம் வளையல், பூ, வளையல் இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் வரிசையில் நின்று எல்லாமே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நல்லா தீவாரணம் நல்லா எ எத்தனை தட்டு, நான் அந்த எட்டு தட்டு தீவாரணம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த சிவனுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக பார்வதிக்கு பண்ணுவாங்க. அங்கே தாம்பரத்தில் அம்மன் முன்னால் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷங்க. பூர ஆடி பூரனாலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஆடி பூரத்தில் வந்து நம்ம நினச்ச காரியம், சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆட்டை நீங்கள் ஒரு காரியம் நினச்சி நீங்கள் கோயிலுக்கு வந்திருப்பீங்க, அந்த காரியம் நடந்துட்டுனா அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே நீங்கள் அந்த அம்மனுக்கு வந்து வளையல் சாத்துங்க, உங்களுக்கு ரொம்ப விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முருகன் கோயில் போனோம். முருகன் கோயில் அழகாக இருந்தது. வெளியே வந்து பூக்கடை மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம பன்னீர் பாட்டிலோ பூவோ அங்கேயுமே வளையல் வச்சுருந்தாங்க. ரொம்ப சம் திருப்தியாக இருந்துச்சு. ஸோ உள்ளுக்குள்ளே முருகன் கோயிலில் வந்து அங்கேயும் நாங்கள் யாருக்கு வள்ளிக்கு வந்து சீமந்தம் நடந்துச்சு. ஸோ அந்த தீவாரணையை பார்த்தோம். எல்லா கோயிலையும் நல்ல தீவாரணம், நல்ல தரிசனம் க எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வளையல் அங்கேயும் வளையல், குங்குமம், கேசரி, சக்கரை பொங்கல், சாரி கேசரிங்க பாருங்க, சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. நான் வரிசையில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், அவ்வளோ பேர் வரிசையில் நின்று எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும். ஸோ அவ்வளோ கூட்டத்துலையும் இடிச்சு பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வெளியே கடையில் பார்த்தீங்கன்னா வளையல் இருந்து அம்மன் கோயிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்குமேன்னு வளையல் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். நம்மளால் முடிஞ்சது ஒரு எவ்வளோ நம்மளால் முடியுமோ அவ்வளோவுக்கு நம்ம வளையல் வாங்கி கொடுத்தா நம்ம நினச்ச காரியம் நடக்கோ நடக்கலையோ நமக்கு வந்து திருப்தியாக அம்மனுக்கு ஒரு ஃபங்க்ஷன், நம்ம வீட்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நம்ம செய்வோம்ல, அதே மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஸ்லீவுத்தூர் இருக்குல்ல, அங்கே வந்து ஆண்டாள் கோயிலில் வந்து அம்மனுக்கு வந்து அன்னைக்கு சீமந்தம், தேரோட்டம் இந்த நிகழ்ச்சியெலாம் நடக்கும். ஸோ அன்னை அதே தினம் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆடிப்பூரமாக நம்ம கொண்டாடுதோம். ஸோ ரொம்ப விசேஷமானது. நீங்களும் இந்த ஆடிப்பூரத்தை எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் கொண்டாடிக்கிங்க. இது வள்ளியூரில் உள்ள முருகன் கோயில் அண்டு.